Hi students, 12th Physics பாடம் 6ல் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நெடுவினா, புக் பேக்கில் இருக்கக்கூடிய 7வது நெடுவினா, லென்ஸ் உருவாக்குபவரின் சமன்பாட்டை வருவித்து அதன் முக்கியத்துவத்தை எழுதுக. இதே மாதிரி 6வது பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாமே நம்ம சேனல் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். இல்லாட்டா பிளேலிஸ்ட்லேயே உங்களுக்கு தனியாக லெசன் வாரியாக நான் பிளேலிஸ்ட் வச்சிருக்கேன். 12th Physics lesson 1, lesson 2, lesson 3ன்னு அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். வாங்கி இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொஸ்டினை பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா, இந்த படம் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஆப்ஜெக்ட் பொருள் எங்கே வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த ஓங்கிற பாயிண்ட்ல வச்சிருக்கோம், சரிங்களா? அந்த ஓங்கிற பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த பிங்கிற வரைக்கும் உண்டான டிஸ்டன்ஸ் என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா யூன்னு வச்சிருக்கோம், சரிங்களா? இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இங்கேருந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஆப்ஜெக்ட்ல இருந்து ஒரு இது போகுது. அது கரெக்டாக எந்த லென்ஸை நம்ம இங்கே பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னா குவி லென்ஸை பயன்படுத்தியிருக்கோம். இதில் இருக்கக்கூடிய ஒளி விலகலை என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா N2 பெற்றிருக்கோம், சரிங்களா? ஆப்ஜெக்டோட இமேஜ் இதில் படுது. பட்ட உடனே இது என்னது அப்படின்னா ஒளி விலகல் அடைஞ்சு இந்த இடத்துல என்ன உருவாகுது அப்படின்னா ஒரு பிம்பம் உருவாகுது, சரிங்களா? அப்ப இந்த இடத்துல இருக்கக்கூடிய உருவாகும் பிம்பத்தை இந்த பில இருந்து ஆரம்பிச்சு I dash வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பிம்பத்தை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா V dash அப்படின்னு வச்சிருக்கோம். திரும்ப அந்த வந்த ஒளிக்கதிர் திரும்ப இதுலயே ரெஃப்ளெக்ட் ஆகி இந்த இடத்துல படுது. திரும்ப இங்கிருந்து இந்த இடத்துல ஒளி விலகல் அடைஞ்சு திரும்ப இந்த இடத்துல நமக்கு என்ன உருவாகுது அப்படின்னா ஒரு இமேஜ், அதாவது ஒரு பிம்பம் என்ன செய்யுது அப்படின்னா உருவாகுது. அப்ப பில இருந்து ஆரம்பிச்சு இங்க உருவாகக்கூடிய பிம்பத்துக்கு இடையில இருக்கக்கூடிய தொலைவை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா வின்னு வச்சிருக்கோம், சரிங்களா? எப்பவுமே பொருளுடைய தொலைவை நம்ம யூனும் பிம்பத்தினுடைய தொலைவை நம்ம வின்னு வச்சிருக்கோம், சரிங்களா? இப்ப இந்த இடத்துல ஒரு பிம்பம் உருவாகுது. ஃபர்ஸ்ட் இங்க இருந்து ஒளிக்கதிர் வருது, அதுல பட்டு ஒளி விலகல் அடைஞ்சு இங்க ஒரு பிம்பம் உருவாகுது. இந்த பிம்பத்தை இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை நம்ம வீடியாசனும் திரும்ப அதே ஒளிக்கதிர் இந்த குவிலன்ஸ்ல பட்டு திரும்ப என்னுடைய விலகல் அடைஞ்சு இந்த இடத்துல திரும்ப ஒரு பிம்பம் உருவாகுது. அந்த டிஸ்டன்ஸை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா வி அப்படின்னு வச்சிருக்கோம், சரிங்களா? இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ஒரு ஜென்ரல் ஃபார்முலா, அதாவது ஒளிவிலகலுக்கான பொதுவான சமன்பாடு எங்கிருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா 6.56ல இருந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இதுக்கு முந்தின டாபிக் இந்த இருக்க அந்த சமன்பாடு, இதுல இருந்துதான் அந்த சமன்பாடை நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எடுத்து எழுதியிருக்கோம். ஸோ இந்த சமன்பாடை நீங்க மனப்பாடம் பண்ணணும், சரிங்களா? மனப்பாடம் பண்ணிருங்க, ஓகேங்களா? அந்த சமன்பாடத்தான் நான் உங்களுக்கு இங்க எழுதியிருக்கேன். இதுல வி அப்படிங்கிற எதோட தொலைவு அப்படின்னா பிம்பத்தினுடைய தொலைவு, இதுல யூ அப்படிங்கிற எதோட தொலைவு அப்படின்னா பொருளினுடைய தொலைவு, சரிங்களா? இப்போ நமக்கு இந்த ஒளிக்கதிர் எங்க இருந்து எங்க போகுதுன்னு பாருங்க, N1 இருந்து ஆரம்பிச்சு N2க்கு போகுது. அதாவது இங்கிருந்து ஆரம்பிச்சு எங்க போகுது அப்படின்னா N2க்கு என்ன செய்யுது? என் ஒளிக்கதிர் N1ல இருந்து N2க்கு போகுது. அப்போ இந்த இடத்துல என்ன உருவாகுது? பிம்பம் உருவாகுது. இப்போ இங்கிருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் இருக்கக்கூடிய தொலைவு நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா V dash அப்படின்னு வச்சிருக்கோம். ஸோ சேம் ஃபார்முலா தான். இதுல இருக்கக்கூடிய இந்த பிம்பத்தோட தொலைவை வின்னு வச்சிருக்கோமா. இப்போ நமக்கு பிம்பம் எங்க கிடைச்சிச்சு? வி டேஷ்ல கிடைச்சதா? அதனால விக்கு பதிலாக இங்க என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா வி டேஷ்ன்னு போட்டிருக்கோம். அவ்வளவுதான். ஓகேவா? அடுத்ததா பிம்பம் எங்க உருவாகிருக்குன்னு பார்த்தோம், இங்க உருவாகிருக்கா. திரும்ப இந்த இடத்துல நம்ம என்ன வச்சிருக்கோம்? என்னன்னு வச்சிருக்கோம். இப்போ இங்க இருந்து ஒளிக்கதிர் திரும்ப என்ன செய்யுது? N2ல போகுது. அதாவது N1ல இருந்து எங்க போகுது? N2ல போய் திரும்ப இந்த இடத்துல என்னது? ஒளி விலகல் அடைஞ்சு திரும்ப இந்த இடத்துல மறுபடியும் என்ன உருவாகுது? பிம்பம் உருவாகுது. அப்ப எங்க இருந்து எங்க போகுது? N1ல இருந்து எங்க போகுது அப்படின்னா N2க்கு போகுது. அதான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா வார்த்தைகளா இங்க நம்ம எழுதியிருக்கோம். ஓகேங்களா? இந்த ஈக்குவேஷன் எப்படி வந்ததுன்னா ஜென்ரல் ஈக்குவேஷன்ல இருந்து இந்த ஈக்குவேஷனை கொண்டு வர போறோம். அதாவது எங்கெல்லாம் நம்ம N1 போட்டிருக்கோமோ அங்கெல்லாம் நம்ம N2 போடணும், எங்கெல்லாம் N2 போட்டிருக்கோமோ அங்கெல்லாம் N1 போடணும். இப்போ ஜென்ரல் ஈக்குவேஷன் இங்கே N2 இருக்கா, நம்ம இங்க என்ன போட போறோம்? N1 போட போறோம். ஜென்ரல் ஈக்குவேஷன்ல இங்க என்ன இருக்கு? N1க்கு பதிலாக என்ன போட போறோம்? 2 போட போறோம். எங்கெல்லாம் 1 இருக்கோ அங்கெல்லாம் என்ன எழுத போறோம்? ஜஸ்ட் 2 எழுத போறோம். எந்த ஈக்குவேஷன்ல? General equation. So அதை தான் இங்கே எழுதியிருக்கோம். சரிங்களா? இந்த இங்கே வி அப்படியே தான் இருக்கு. சரிங்களா? இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த யூக்கு பதிலாக மட்டும் என்ன டேஷ் போட போறீங்க அப்படின்னா வி டேஷ் போட போறீங்க, அவ்வளவுதான். அப்போ இதுதான் ஜென்ரல் ஈக்குவேஷன். இந்த ஜென்ரல் ஈக்குவேஷன்ல N1க்கு பதிலாக N2 போட போறீங்க, N2க்கு பதிலாக N1 போட போறீங்க. இந்த ஜென்ரல் ஈக்குவேஷன்ல இருக்கக்கூடிய இந்த யூக்கு பதிலாக என்ன போட போறீங்க? V dash. இந்த ஆருக்கு பதிலாக என்ன 2? R2. அவ்வளவுதான். சரிங்களா? இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா இந்த ஈக்குவேஷனை ரீஅரேஞ்ச் பண்றோம். அதாவது ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறோம் அப்படின்னா முதல்ல N2வையும் அடுத்து N1ஐயும் எழுத போறோம். ஏன் சார் N2வையும் N1ஐயும் எழுதணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா முதலாவது ஈக்குவேஷன்ல ஃபர்ஸ்ட் என்னதான் இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா N2வும் அடுத்ததா N1 தான் இருக்கு. அதனால ரெண்டாவது ஈக்குவேஷன்ல ஃபர்ஸ்ட் N2 தான் இருக்கணும் அப்படிங்கிறதுனால இப்படி இருக்கிற ஈக்குவேஷனை ரீஅரேஞ்ச் பண்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? மைனஸ் n2வா? So minus n2 plus n1. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டுத்துல இருந்தும் ஒரு மைனஸை நான் பொதுவாக வெளியே எடுக்கேன். சரிங்களா? இப்போ இங்க இருந்து ஒரு மைனஸை வெளியே எடுத்துட்டேன். பிளஸ் இருக்கு, பிளஸ்னா எப்படி இருக்குதா அர்த்தம்பா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் தான் என்னது? பிளஸ். அப்போ இந்த பிளஸுக்குள்ள எத்தனை மைனஸ் இருக்கும் அப்படின்னா ரெண்டு மைனஸ் இருக்கும். ஸோ இங்கிருந்து ஒரு மைனஸையும் இங்கிருந்து ஒரு மைனஸையும் காமனாக வெளியே எடுத்துட்டேன். அப்போ இங்கே எதாவது மாறிடும்? பிளஸ்ஸாக மாறிடுமா? அதான். ஸோ பிளஸ் n2. ஒரு மைனஸ் வெளியே போயிடுச்சுன்னா மிச்சம் எத்தனை மைனஸ் இருக்கு? ஒரு மைனஸ் இருக்குமா? ஸோ அதான் மைனஸ் n1. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது வந்து சமன்பாடு 2. சரிங்களா? இப்போ சமன்பாடு 1ஐயும் சமன்பாடு 2ஐயும் என்ன செய்ய போறோம் அப்படின்னா கூட்ட போறோம். சரிங்களா? அப்போ சமன்பாடு 1ல இருக்கக்கூடிய இந்த பகுதியவும் சமன்பாடு 2ல இருக்கக்கூடிய இந்த பகுதியவும் கூட்டி இங்கே எழுதியிருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி சமன்பாடு 1ல இருக்கக்கூடிய இந்த இடத்தையும் இங்கே எழுதிட்டேன். சமன்பாடு 2ல இருக்கக்கூடிய இந்த இடத்தை இங்கே எழுதியிருக்கேன். இங்கே மைனஸ் இருக்கிறதுனால இந்த இடத்துல என்ன சிம்பிள் போட்டிருக்கோம் அப்படின்னா மைனஸ் சிம்பிள் போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே plus n2 by v dash இருக்கு, இங்கே minus n2 by v dash இருக்கு. ரெண்டுமே என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். சரிங்களா? ஸோ இங்கே எடுத்தோன்னே மைனஸ் வர வேண்டாம் அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் இந்த டேர்ம் ஃபர்ஸ்ட் எழுதியிருப்போம். n1 by v minus n1 by u. இந்த ரெண்டு டேர்ம்லையும் என்ன பொதுவாக இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா n2 minus 1 இங்கேயும் இருக்குது, n2 minus 1 இங்கேயும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டுல இருந்தும் ஒரு n2 minus 1 பொதுவாக வெளியே எடுத்துட்டோம். இப்போ இங்கே மேலே என்ன இருக்கிற அர்த்தம்? 1 இருக்கிறதா அர்த்தம். சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் இதுல இருந்து எதை வெளியே எடுத்துருந்தோம்? ஒரு n1 காமனாக வெளியே எடுத்தாச்சு. சரிங்களாப்பா? ஸோ அந்த n1 தான் இங்கே இருக்குது. மற்ற டேம் எதுவுமே மாற்றம் இல்லை, அப்படியே எழுதிருக்கோம். இங்கிட்டு பெருக்கலாக இருக்கிறத ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வரும்போது எதா மாறும்? வகுத்தலாக மாறும். ஸோ இங்கே n1ங்கிறது இங்கிட்டு வரும்போது பையில் எழுத போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ இந்த n1 எதுக்கு வரும்? இந்த n2க்கு n1 வரும், இந்த n1க்கு என்ன வரும்? n1 வரும். ஸோ இது காமனாக இருக்கிறத இதுக்கு தனித்தனியாக என்ன செஞ்சிருக்கோம்? பிரிச்சு இங்கே எழுதியிருக்கோம். மற்ற எந்த ஸ்டெப்லையும் மாற்றம் இல்லை. சரிங்களா? ஸோ இப்போ இந்த n1 இந்த n1 என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிடுச்சுன்னா இங்கே மிச்சம் என்ன இருக்கிற அர்த்தம்? 1 இருக்கிற அர்த்தம். இதை நீங்கள் சமன்பாடு 3 வச்சுக்கோங்க. ஓகேவாப்பா? அடுத்ததான் என்ன செய்யறோம்ப்பா? பொருளை நம்ம ஒரு ஈரிலா தொலைவுல நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா வைக்கிறோம். ஸோ அதை இந்த ஈரிலா தொலைவு அப்படிங்கிறத என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு வச்சிருக்கோம். பொருளை ஈரிலா தொலைவுல வைக்கும்போது பிம்பம் நமக்கு எதுல கிடைக்கணும் அப்படின்னா குவியத்துல கிடைக்கும். சரியா? பொருள் அப்படிங்கிறத யூன்னு சொல்லுவோம். பொருளை நம்ம ஈரிலா தொலைவில் வச்சிருக்கோம். ஸோ இன்ஃபினிட்டிவ் அதனுடைய பிம்பம் எதுல கிடைக்கும் அப்படின்னா முதன்மை குவியம் ஃபோக்கல் லென்த்தை கிடைக்கும். அதனால எஃப் வச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ இதை இந்த சமன்பாடு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா அப்ளை பண்ண போறோம். விக்கு பதிலாக என்ன போட போறோம் அப்படின்னா எஃப் போட போறோம். யூக்கு பதிலாக என்ன போட போறீங்க அப்படின்னா இன்ஃபினிட்டிவ் போட போறோம். அப்போ 1 பை இன்ஃபினிட்டிவ் அப்படிங்கிற ஒரு டேம் கிடையாது. ஸோ அதை விட்டுட்டு இந்த டேமை விட்டுட்டு மிச்சம் இருக்கிறத மட்டும் நம்ம இங்கே என்ன செய்வோம் அப்படின்னா எழுதுவோம். சரியா? இதை சமன்பாடு 4ன்னு வச்சுக்கோங்க. இந்த நாலாவது சமன்பாடு வச்சு ஒரு சின்ன ஒரு ஸ்டெப் செய்ய போறோம். அதாவது லென்ஸிலிருந்து காற்று ஊடகத்தில் என்ன செய்யும் அப்படின்னா வைக்கப்பட்டால் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஸ்மால் ஸ்டெப் மட்டும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா ஸ்டெப் வைப்போம். சரிங்களா? அப்போ லென்ஸ் காற்று ஊடகத்தில் வச்சோம் அப்படின்னா காற்றினுடைய ஒளி விலகல் என்ன நம்ம என்ன வச்சிருப்போம் அப்படின்னா 1ன்னு வச்சிருப்போம். ஸோ n1க்கு பதிலாக நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா 1ன்னு வச்சாச்சு. சரிங்களா? அப்போ n2க்கு பதிலாக என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா ஜஸ்ட் என்னன்னு வச்சிருக்கோம். இதை மட்டும் இதுல ஜஸ்ட் நம்ம பிரதியிடுறோம், அவ்வளவுதான். அப்போ இந்த n2க்கு பதிலாக என்ன பிரதியிட போறோம்? என்னன்னு பிரதியிடலாமா? அதைத்தான் இங்கே பிரதியிட்டு இருக்கோம். இந்த n1க்கு பதிலாக என்ன பிரதியிடுவோம்? நம்ம இங்கே 1ன்னு பிரதியிடுவோம். இங்கே -1, இந்த டேம் இங்கே அப்படியே இருக்கு. கீழே இந்த 1 எழுதினாலும் ஒன்று தான், எழுதாட்டாலும் ஒன்று தான். ஸோ இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஒரு ஈக்குவேஷன் கிடைச்சிருக்கு. இது என்ன ஈக்குவேஷனு?
லென்ஸு காற்று ஊடகத்தில் வச்சோம் அப்படின்னா நமக்கு தேவையான ஈக்குவேஷன். இப்போ நமக்கு என்ன வேணும்? லென்ஸ் உருவாக்கக்கூடிய சமன்பாடு வேணும். அதுக்கு என்ன செய்யணும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமன்பாடு 3ஐயும் இந்த சமன்பாடு 4ஐயும் நம்ம ஒப்பிட போறோம். சரிங்களா? அந்த சமன்பாடு 4ல இருக்கக்கூடிய இந்த டேமை பார்த்துக்கோங்க. இதுவும் சமன்பாடு 3ல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு டேம் எப்படிதான் இருக்கு? சேமா தான் இருக்கு. ஸோ அப்போ இந்த டேமை எழுதிக்கோங்க. இந்த டேம் என்னது? 1/v minus 1/u. இந்த டேம் எழுதியாச்சா? அப்போ இதுக்கு பதிலாக இந்த ரெண்டு டேம் ஒன்று தானே. அப்போ இதுக்கு பதிலாக என்ன எழுதலாம்? 1/fன்னு எழுதலாமா? அதுதான் இங்கே 1/fன்னு எழுதியிருக்கோம். இதுதான் என்னது அப்படின்னா லென்ஸ் சமன்பாடு. சரிங்களா? இந்த கொஸ்டின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு வீடியோ லைக் பண்ணுங்க. Tamil மீடியம் மாணவர்களுக்கு நம்ம சேனல் என்ன செய்யுங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ நம்ம நினைச்சிடும் அப்படின்னா அப்லோட் பண்ணுறோம். ஆனால் வியூஸ் அதிகமாக என்ன செய்ய மாட்டேங்குது அப்படின்னா வரமாட்டேங்குது. ஸோ Tamil மீடியம் மாணவர்களுக்கு இப்படி ஒரு சேனல் இருக்குங்கிறத மற்ற மாணவர்கள் தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.